இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 1வது அதிகாரம் 2வது வசனம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, நீர் எத்தனை நல்லவராய் இருந்தீரே. இந்த மாதம் முழுவதும் எங்களை நடத்தினவரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த மாதம் முழுவதும் நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மை, கிருபை, இரக்கம், தயவு, ஆசீர்வாதம், காருண்யங்களுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பாதுகாப்புக்காய், சுகமல ஜீவனுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் அறிந்தும் அறியாமலும் செய்த சகல பாவங்களும் இரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேதவசனத்தை தியானிக்க புதிய மாதத்திற்குள்ள புதிய கிருபையினால ஒவ்வொருவரையும் நிரப்புவீராக. இந்த நாளில் உம்முடைய வார்த்தையின்படியே கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இந்த இரவு வேளையில உம்முடைய வசனத்தை கேட்கிறவர்கள் ஆண்டவரே, இரவும் பகலும் உம்முடைய வேதத்தை தியானிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களும் பாக்கியவான்களாய் பாக்கியவதிகளாய் நீர் மாற்றுவதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாவற்றையும் நீர் ஆசீர்வதிப்பதற்காய் ஸ்தோத்திரம். நீர்க்காலின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராய் மரத்தை போல் இருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொன்னீங்களப்பா. இந்த புதிய மாதத்திற்குள்ள கடந்து வருகிற ஒவ்வொரு குடும்பங்களும் அவங்க கைகளால் செய்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுவீராகப்பா. எல்லா துதிகன மகிமையும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே. ஆமேன்.